சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இதில் நம்ம வந்து டிசம்பர் மாதத்திற்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோங்க. இந்த டிசம்பர் மாதம் மிக மிக அற்புதமான நல்ல மாதமாக வருது. இந்த மாதத்தில் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா இந்த மாதத்தில் முதல்ல குரு பகவான் வக்ரகதியில் அதாவது காலபுருஷத்திற்கு நாலாம் பாவம் கடகத்தில் நிற்கிறார். கேது பகவான் முழுவதுமே சிம்மத்தில் நிற்கிறார். புத பகவான் ஆரம்பத்தில் வந்து இந்த துலாவில் நிற்கிறார். சூரியன், செவ்வாய், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்களும் விருச்சிகத்தில் அமர்ந்திருக்கிறது. சனி, ராகு ஆகிய கிரகங்கள் கும்பராசியில் இருக்குது. இப்படித்தான் இந்த மாதத்தினுடைய முதல்ல கிரக நிலைகள் ஆரம்பிக்குது. முதல்ல வந்து நடக்கக்கூடிய பிளானட்டரி டிரான்ஸ்மிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி 2025 சனிக்கிழமையில வந்து செவ்வாய் பகவான் அவர் பார்த்தீங்க அப்படின்னா தனுசு ராசிக்கு மாறுறாரு விருச்சிகத்துலேருந்து. அதே மாதிரி புத பகவான் துலா ராசியிலேருந்து விருச்சிகத்துக்கு மாறுறாரு, அதே தினத்திலே மாறுறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி வந்து சூரிய பகவானினுடைய பெயர்ச்சி நடக்குதுங்க. சூரிய பகவான் வந்து விருச்சிக ராசியிலேருந்து தனுசு ராசிக்கு மாறிடுறாரு. அதனால் ரொம்ப ரொம்ப சிறப்பானதாக அது வந்து அமையுது. அடுத்ததாக கவனிச்சிங்கன்னா இந்த மாதம் 21ஆம் தேதி டிசம்பர் 21 2025 ஞாயிற்றுக்கிழமையில ஒரு அற்புதமான விஷயம் நடக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா வக்ரகதியில செல்லக்கூடியதான குரு பகவான் அவர் பின்னோக்கி சென்று மறுபடியும் அவர் வந்து எதில் போய் சேர்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு வந்துடுறாரு. மிதுன ராசிலேருந்து தான் இப்போ வந்து அவர் வந்து கடகராசிக்கு வந்தார், மறுபடியும் பின்னோக்கி சென்று கொண்டிருக்கார் இல்லையா? அப்போ அவர் வந்து கடக ராசியிலேருந்து மிதுன ராசிக்கு பின்னோக்கி சென்று விடுகிறார். இது வந்து ரொம்ப ஒரு அற்புதமான நிகழ்வாக வருதுங்க. இது வந்து வக்ர பயிற்சி அப்படின்னு பேர். இந்த வக்ர பயிற்சினால் என்ன பலன் அப்படிங்கிறத கொஞ்சம் பின்னாடி நம்ம தெளிவாக பார்ப்போம். இந்த வக்ர பயிற்சி அப்படிங்கிறது நடக்குதுங்க. சரியாக டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி நடக்குது. அந்த தினம் ரொம்ப சிறப்பாக அந்த குருவினுடைய மாற்றம், குரு வக்ர பயிற்சி ஏற்படுது. அடுத்த டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி கவனிச்சிங்க அப்படின்னா செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான் முறையே ரெண்டு கிரகங்களும் பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசியிலேருந்து தனுசு ராசிக்கு மாறுறாங்க அப்படின்னு பல நல்ல விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுது. வாங்க, இந்த மாதம் எப்படியான மாதம், உங்களுடைய ராசிக்கு எப்படியான நல்ல விஷயங்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் விரிவாகவும் தெளிவாகவும் பார்ப்போம். மீன ராசியாகிய உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 2027க்கான பலன்கள் என்னங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. மீனராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கேந்திர யோகம் உண்டாகுது. அதாவது குறிப்பாக சொல்லணும்னா இந்த மாதம் உங்களுக்கு அபரிமிதமான தொழில் வளர்ச்சிகள், எண்ணற்றபடியான முன்னேற்றங்கள், தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல ஒரு ஊக்கம் பெறுதல், அமோக வளர்ச்சிகள், பதவி உயர்வு கிடைப்புதல், அதே மாதிரி உங்களுக்கு எந்த வேலை மனசுக்கு பிடிச்சிருக்கோ அந்த வேலையிலேயே சுபிக்ஷமாக நீங்கள் செயல்படுதல் போன்ற எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கக்கூடிய பாவங்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குங்க. இந்த மாதத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா முதல்ல இந்த மாதம் வந்து முதல்ல உங்களுக்கு வந்து கவனிச்சிங்க அப்படின்னா ஒரு கேந்திரம் உண்டாகுது. கேந்திரம் அப்படிங்கிறது என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, 1ஆம் அதிபதியும் 4ஆம் அதிபதியும் அதே மாதிரி 7ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி எல்லாமே வந்து இந்த குரு, அடுத்து கவனிச்சிங்கன்னா செவ்வாய், இந்த 1 4 7 10 இந்த கேந்திரத்தில் முக்கிய கிரகங்கள் எல்லாமே ஒன்றாகுது. இந்த குரு புதன், இந்த 7ஆம் அதிபதி, அப்புறம் வந்து இந்த 10ஆம் அதிபதி, இந்த ரெண்டும் அந்த குரு வந்து 10ஆம் அதிபதி வந்து 4ஆம் இடத்துல, 4ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல, இந்த 1 4 7 10ங்கிறது ஒரு முக்கியமான கேந்திர யோகம். இது வந்து வம்ச அபிவிருத்தியை கொடுக்கும். குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம், திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு திருமண பாக்கியம் போன்ற எண்ணற்ற நன்மைகளை தரக்கூடியது. இது மாதிரி பல நன்மைகள் தருது. கூடுதலான வந்து இந்த 10ஆம் இடம் ஜீவனஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், புதன் ஆகிய முக்கிய கிரகங்களினுடைய சேர்க்கை ஏறுது. குருவினுடைய பார்வை கிடைக்குது. அமோக வளர்ச்சிகள் உண்டு. மீனராசிக்காரர்களை முக்கியமாக செலவுகளை தர வேண்டும், கவனிச்சுக்க வேண்டும். வரையஸ்தானத்தில் சனி இருக்கிறதுனால தேவையற்ற செலவுகளை குறைச்சிருங்க. வெளியூர் வெளிநாடுகள் செல்லுவதற்கு ஒரு யோகம் வருது. அது மாதிரி ஒன்று வந்ததுன்னா ட்ரை பண்ணி நல்லபடியாக போயிட்டு வாங்க. வெளிநாடு சென்று வருவது மீனராசிக்காரங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். முக்கியமாக இப்போ கவனிச்சிங்க அப்படின்னா மீனராசிக்காரங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த மாதத்தில் வந்து சிவபெருமானை கும்பிடணும். ஏன்னா சூரியன் வந்து அவர் வந்து 6ஆம் அதிபதியிலே அவர் 10ல் போறார். 6ஆம் இடமும் கொஞ்சம் வேலை சார்ந்த விஷயத்துக்கு நல்லது, தொழில் சார்ந்ததுக்கு. 10ஆம் இடம் ஜீவனஸ்தானம் அவர் போறதுனால சிவபெருமானை வழிபாடு பண்ணுங்க. இந்த டிசம்பர் 2ஆம் தேதி 17ஆம் தேதி முன்னாடியே சொன்ன ரெண்டுமே சிவபெருமானை கொண்ட பிரதோஷ தினம். இந்த 3ஆம் தேதி அதுக்கப்புறம் 4ஆம் தேதி, அதாவது திருக்கார்த்திகை, அதே மாதிரி பௌர்ணமி வரக்கூடிய நாள், இந்த 2 தினங்களும் சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. அதுவும் வந்து வில்வத்தினால அர்ச்சனை பண்ணுங்க. அதாவது சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமி கர்மாக்கள்னு 3 கர்மா இருக்கு. இந்த 3 கர்மாக்களும் சமநிலை ஒரு சம கோட்பாடுக்குள்ள வந்தாதான் நாம் இறைவனையே பார்க்க முடியும். அதுவும் சிவபெருமானை பார்க்க முடியும். சிவபெருமான் தான் அந்த பிறப்பருக்கும் விஞ்சகந்தன் பெய்கலர்கள் வெல்க அப்படின்னு நம்ம ஞானவாசகர்லாம் சொல்றாரு இல்லைங்களா. அதனால அவரை வழிபாடு செய்தாதான் நம்மளுடைய பிறவி பெருங்கடலை நீந்தி இறைவனுடைய கமலார விந்தத்தை அடைய முடியும். பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தாதார் இறைவனடி சேராதார் அப்படின்னு கடவுள் வாழ்த்துல 10வது பாடல்ல திருக்குறள்ல திருவள்ளுவர் சொல்றாரு. அதுமாதிரி நாமளும் இறைவனுடைய அந்த கமலார விந்தத்தை அடையணுங்கிறது மிக மிக முக்கியம். அது மீன ராசிக்காரங்களுக்கு இயற்கையாகவே அவங்களுக்கு வந்து அந்த குணாதிசயம் அதிகமாக இருக்கும். ஒரு கர்ம வினைகளை எல்லாம் போக்கக்கூடிய ஆற்றல் அவங்களுக்கு இருக்கும். பழி பாவத்தை எல்லாம் நன்கு ஆராய்ந்து அது பழி வந்தால், அந்த குற்றம் இருந்தால் அதை விடுத்து விட்டு தோஷத்தை நீக்கி அதில் இருக்கக்கூடிய குணத்தை மட்டும் எடுத்துக்கொள்வார்கள். சத்காரியத்தை மட்டுமே செய்யக்கூடிய அற்புதமான ஒரு குணாதிசயம் கொண்டவர்கள் மீனராசிக்காரர்கள். அவர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப அற்புதமான நல்ல மாதமாக வருகிறது. கூடுதலாக அந்த சிவபெருமான வழிபாடு பண்ணி வந்தாங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி செலவுகள் செய்வதில் ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து செயல்படுவது நல்ல பலனை கொடுக்கும். ஒரு செலவை வந்து செய்யறதுக்கு முன்னாடியும் இதை ஒரு நாள் தள்ளி போகலாம், இல்லை 2 நாள் தள்ளி போகலாம், ஒரு வாரம் தள்ளி போட முடியுமா அல்லது ஒரு மாதம் தள்ளி போட முடியுமா அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சுட்டு அந்த செயல்பாடுகளை செய்யுங்க. செலவுகளை கட்டுக்குள்ளே கொண்டு வாங்க, ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். எதிர்காலத்திற்கு நல்ல ஒரு முக்கியமான பல பொக்கிஷங்களை தரக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த டிசம்பர் 2025 மீனராசிக்காரங்களுக்கு அமைகிறது. சிவாய நமகா.